ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பகவத் கீதை அத்தியாயம் 2 27வது ஸ்லோகம். ஜாதஸ்ய ஹி த்ருவோ மிருத்யோர் த்ருவம் ஜன்ம மிருத்யஸ்ய தஸ்மாத் அபரிஹார்யே ரத்த நாத்வம் சோசித்தும் அர்ஹசி. வாழ்வில் ஒருவர் செய்யும் செயலுக்கு ஏற்பதான் அவங்க மறுபிறவி எடுத்தாகணுங்க. மேலும் ஒரு முறை செயல்களை முடித்த பிறகுதான் திரும்ப பிறப்பதற்காக இறந்தாகணும். இப்படி முக்தி இல்லாமல் பிறப்பும் இறப்பும் ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்த வண்ணமே தான் இருக்கும். இருந்தாலும் பிறப்பும் இறப்பும் தொடர்கின்ற என்ற கருத்து கொலை, மிருகவதை, போர் முதலிய தேவையற்ற செயல்களை ஆதரிப்பது இல்லை. அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்காக வன்முறையும் போரும் மனித சமுதாயத்தில் தவிர்க்க முடியாதது. பகவானின் விருப்பமான குருட்சேத்திர போர் தவிர்க்க முடியாததாகும். மேலும் நேர்மைக்காக போரிடுவது சத்திரியனின் கடமை. தனக்குரிய கடமையை செய்வதில் உறவினரின் இழப்புக்காக அர்ஜுனன் ஏன் கவலைப்படவோ பயப்படவோ வேணும்? சட்டத்தை மீற அவங்களுக்கு உரிமை இல்லை. ஏன்னா அப்படி செஞ்சாங்கன்னா அவங்க ரொம்ப பயந்து கொண்டிருந்த பாவ விளைவுகளை அவங்க அடைந்தாகணும். தனக்குரிய கடமையை புறக்கணிக்கிறதுனால தனது உறவினரது மரணத்தை அவங்க நிறுத்த முடியாது என்பது மட்டும் இல்லாமல் தவறான முடிவை எடுத்ததற்காக இழிந்தவனாகி விடுவார் அர்ஜுனர்னு கிருஷ்ணர் சொல்கிறாங்க. 28வது ஸ்லோகம். அவ்யக்தாதினி பூதானி வியக்தமத்யானி பாரத அவ்யக்த நிதன்னான்யேவ தத்ர கா பரிதேவனா. ஆத்மா இருப்பதை நம்புபவரும் ஆத்மா இல்லாததை நம்பாதவரும் ரெண்டு வகையான கொள்கையினை ஏற்றாலும் எந்த விதத்திலையும் கவலைப்பட காரணம் இல்லை. ஆத்மாவை நம்பாதவங்க வேத ஞானத்தை பின்பற்றுபவர்களால் நாத்திகர்கள்னு அழைக்கப்படுறாங்க. இருந்தாலும் இந்த விவாதத்திற்காக நாத்திக கொள்கைகளை நம்ம ஏற்றுக்கொண்டாலும் கவலைப்பட காரணமே இல்லைங்க. ஆத்மாவின் தனித்தன்மை ஒரு புறம் இருக்க ஜட பொருட்கள் படைப்பிற்கு முன்னாடி தோற்றுமாறு இருக்குது. தோற்றமற்ற இந்த நுண்ணிலையில் இருந்து தான் தோற்றம் வெளிப்படுது. ஆகாயத்தில் இருந்து காற்று உருவாக்கப்பட்டது, காற்றிலிருந்து நெருப்பு உருவாக்கப்பட்டது, நெருப்பிலிருந்து தான் நீர் உருவாக்கப்பட்டது, மேலும் நீரிலிருந்து நிலம் உருவாக்கப்பட்டது என்பதை கொண்டு இதனை உணரலாம். இப்போ உதாரணமாக நிலத்திலிருந்து தோற்றுவிக்க ஒரு வானுயர்ந்த கட்டிடத்தை எடுத்துக்கொள்வோம். அது இடிச்சோன்னா அந்த தோற்றம் திரும்ப மறைஞ்சு இறுதி நிலையில் அணுக்களாக, அதாவது ஒன்றும் இல்லாமல் மாறிடுது. தடமில்லாமல் நம்ம இடிச்சிட்டோன்னா அந்த பில்டிங்கே உடஞ்சி போயிடும். இப்போ சக்தி பாதுகாப்பின் நியதி எப்போதும் இருக்குதுங்க. ஆனால் காலப்போக்கில் பொருட்கள் தோன்றி மறையுது என்பதுதான் வேறுபாடு. அதனால தான் தோற்றமோ மறைவோ கவலைக்கு என்ன காரணம்?
மறைவு நிலையிலும் கூட, மறைவுனா இறந்த பிறகு சொல்கிறாங்க, நிலையிலும் கூட பொருட்கள் இழக்கப்படுறதில்லை. முதலிலும் முடிவிலும் எல்லா மூலங்களும் தோன்றாத நிலையில் இருக்குது. இடையில மட்டுமே அது தோன்றுது. அதனால தான் எந்தவித உண்மையான வேற்றுமையும் அதுக்கு இல்லைங்க. ஆனால் இந்த ஜட உடல்கள் காலப்போக்கில் அழியக்கூடியது. நம்மளோட உடல் காலப்போக்கில் ஒரு கட்டத்தில் அழியும். ஆத்மாவை நித்தியமானது. இருந்தாலும் வேத முடிவை நம்ம ஏற்போம்னா இந்த உடல் ஒரு உடைய போல தான், நம்ம உடுத்தும் ஒரு உடைய போல தான் நம்ம எப்போதும் நினைவில் வச்சுக்கணும். அதனால தான் உடை மாற்றத்திற்காக கவலைப்படுறது ஏன்? நித்தியமான ஆத்மாவுடன் ஒப்பிடுகிற இந்த ஜட உடலுக்கு உண்மை வாழ்வே இல்லை. இது ஒரு கனவை போல தான். கனவுல நம்ம வானில் பறப்பதாகவோ இல்லை மன்னர் போல தேரில் அமர்ந்திருப்பதாகவோ பார்க்கலாம். ஆனால் காலையில் கண் முழிச்ச உடனேயே நம்ம வானிலும் இருக்க மாட்டோம், அந்த தேரிலும் உட்காந்துருக்க மாட்டோம் என்பதை பற்றி நமக்கு தெரியும். ஏன்னா அது கனவு. இந்த ஜட உடலின் நிலையில்லா தன்மையை ஆதாரமாக வச்சு தான் வேத அறிவு தன்னுணர்வை ஊக்குவிக்குதுங்க. அதனால தான் ஒருவர் ஆத்மா இருப்பதை நம்பினாலும் சரி நம்பலனாலும் சரி எந்த சூழ்நிலையிலையும் உடலின் அழிவிற்காக கவலைப்பட காரணமே தேவையில்லைங்க. 29வது ஸ்லோகம். ஆச்சர்ய சத் பஸ்யதி கஷ்சித் ஏனம் ஆச்சர்யவத் வததி தைத்தைவ சான்யயக ஆச்சர்யவச்சைனம் அன்யக ஸ்ருணோதி ஸ்ருதோத்பாவ்யேனம் வேதன சைவ கஷ்சித். ரொம்ப பெரிய மிருகத்தின் உடலுக்குள்ளும் மிகப்பெரிய ஆலமரத்தின் உடலுக்குள்ளும் கோடிக்கணக்கானது இணைந்து ஒரு அங்குல இடத்தையே அடையக்கூடியதுங்க. நுண்கிருமிகளின் உடலுக்குள்ளும் அணு ஆத்மா உள்ளது என்னும் உண்மை நிச்சயமா ரொம்பவும் ஆச்சரியத்துக்கு உரியதுதான். இந்த அண்டத்தின் முதல் உயிர்வாளியான பிரம்மாவிற்கே பாடங்களை கூறிய பெரும் அதிகாரியாலால விளக்கப்பட்டிருந்தும் கூட போதிய அறிவற்றவர்களாலும் தவமற்ற மனிதர்களாலும் தனி அணு பொறியான ஆத்மாவின் வினோதங்களை புரிந்து கொள்ள முடியாதுங்க. இந்த பௌதீக கருத்துக்களில் மயங்கி இருக்கிறதுனால இந்த கால மக்கள்ல பலருக்கும் நுண்ணியமான ஒரு பொருள் என்று ரொம்ப சின்னதுதான், அளவில் சின்னதாக இருக்க முடியும் என்பதை கற்பனை செய்து கூட பார்க்க முடியறதில்லை. அதனால தான் ஆத்மா என்னும் அதன் நிலையிலோ விவரிக்கப்படும் விதத்திலோ மக்கள் ரொம்ப வினோதமாக பார்க்குறாங்க. தன்னை உணராம செயலாற்றப்படும் அனைத்து செயலுமே வாழ்க்கை போராட்டத்தின் இறுதியில தோற்கடிக்கப்படுவது உண்மை என்றாலும் இந்த பௌதீக சக்தியால மதிமயக்கப்பட்ட மக்கள் இந்த புலனுணர்ச்சியை பெறுவதற்காக செயல்களில் ஊன்றிருக்கும் காரணத்தினால தன்னை உணர்ந்து கொள்வதற்காக கேள்விகளை எழுப்புவதற்கு போதிய நேரமற்றவராக ஆயிடுறாங்க. ஆத்மாவை பற்றி எண்ணுவதன் மூலமும் இந்த பௌதீக துயரங்களுக்கு தீர்வு காண முடியும் என்ற கருத்து இவங்களுக்கு இல்லவே இல்லை. ஆத்மாவை பற்றி கேட்பதில் விருப்பமுடைய சிலர் சத் சங்கங்களுக்கு போய் உபன்யாசங்களை கேட்டாலும் கூட அறியாமையின் காரணத்தினால, அதாவது தெரியாத காரணத்தினால அணு ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்று என்று ஏற்றுக்கொள்ளும்படி தவறாக வழிகாட்டப்படுறாங்கங்க. பரமாத்மா மற்றும் அணு ஆத்மாவின் நிலை, பரமாத்மான அந்த கடவுளுங்க, அணு ஆத்மான நம்ம, அவருக்குரிய செயல்கள் மற்றும் உறவுகள், அவர்களை பற்றி முக்கிய மற்றும் நுண் விவரங்களை முறையாக தெரிந்துள்ள ஒரு மனிதனை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். ஆனால் மேலும் ஆத்ம ஞானத்தின் மூலமாக முழு பலனை அடைஞ்சு அதன் நிலையை பல கோணங்கள்லேருந்து விளக்கக்கூடிய மனிதரை பார்க்கறது அதை விட ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் ஆத்மா பற்றிய தத்துவத்தை எப்படியாவது ஒருவரால் அறிந்து கொள்ள முடிஞ்சதுன்னா அவங்களுடைய வாழ்க்கை வந்து வெற்றி அடைந்ததுன்னு சொல்லலாம். ஆத்மா பற்றிய விஷயங்களை புரிந்து கொள்வதற்காக ரொம்ப எளிய வழிமுறை மற்ற கொள்கையின் மூலமாக விலகி செல்லாமல் மாபெரும் அதிகாரம் பெற்ற பகவான் கிருஷ்ணரால் உபதேசிக்கப்பட்ட பகவத்கீதையின் கூற்றுகளை ஏற்பதுதான். ஆனால் கிருஷ்ணரை புருஷோத்தரமான முழுமுதற் கடவுளாக ஏற்பதற்கு இந்த பிறவியிலோ இல்லை முற்பிறவியிலோ பெரும் தியாகங்களும் தவங்களும் புரிந்திருக்கணுங்க. இருந்தாலும் ஒரு தூய பக்தரின் காரணமற்ற கருணையினால கிருஷ்ணரை உள்ளவாறே புரிந்து கொள்ள முடியும். வேற எந்த வழியிலும் அது சாத்தியமே இருக்காது. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.